அப்படி இந்த நீரானது குளத்திலிருந்து வருகுதுன்னு நினைக்கிறேன். அது வரை போய் பார்ப்போம். இடங்களில் ஃபுல்லாக இங்கால சதுப்பு நிலம் மாதிரி இருக்குது. இதுங்கண்டா இதுதான் பிரப்ப மரம், சின்ன மரம். இதில் இந்த ஒரு தாவரம் இருக்குது, என்னென்னு சரியா இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இஞ்சால அப்படியே ஃபுல்லாக சதுப்பு நிலம். அப்படி இஞ்சால வாய்க்காலும் இருக்கு. தொடர்ந்து எப்படி இருக்கின்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வாய்க்கால் ஒன்று இருக்கு. இஞ்சால ஃபுல்லாகவே பிரப்ப மரங்களாக இருக்குது. அப்படியே இந்த நீரானது குளத்திலிருந்து வருகுதுன்னு நினைக்கிறேன். அது வரை போய் பார்ப்போம். அப்படியே அப்படியே குளம்தான் இருந்தாலும் ஃபுல்லாகவே குளம்ன்றதுக்கு உரிய அந்த கட்டானது பராமரிப்பு இல்லை, ஃபுல்லாகவே நீர்வாழ் தாவரங்களாக இருக்கு. இதால் அப்படியே அப்படியே திரும்பி அப்படியே இஞ்சால வாரம். இந்த இடத்தால் இறங்குற அவ்வளோக்கு பாதுகாப்பு இல்லை. இதுவாக இறங்கி வாரம். இந்த இடத்துக்குள்ள ஃபுல்லாக பச்சை பசேலேண்டு இருக்கு அப்படியே. இப்போ போய் பார்த்தீங்கன்னா இது கூட வித்தியாசமான தாவரங்கள் அதிகமாக இருக்கு. அப்படியே இது சின்ன வாய்க்கால் மாதிரியே இருக்குது. பார்த்தீங்கன்னா கூடுதலாக பிரப்பம் பிரம்பு தாவரமானது இருக்கு. பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்கிறது பட்டிருக்கி. அப்படியே வெட்டியும் இருக்காங்க. பிரப்பம் பிரம்பு கைத்தொழில் செய்கிற ஆட்களோ ஆரேரியா வந்து வெட்டிருக்காங்க. இந்த இடங்கள்லையும் ஃபுல்லாக இயற்கையாகவே இருக்கு. இப்படியான இடங்கள் பல பல இடங்கள்ல இருக்கு. இருந்தாலும் இவையானது நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கும். இந்த இடத்துலையுமே இந்த இருக்கிற பூவுமே பூத்திருக்கி. இது ஒருத்தர் நாட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பண்டா இல்லை. இடங்களில் ஃபுல்லாக இங்கால சதுப்பு நிலம் மாதிரி இருக்குது. இந்த இடங்கள்ல எல்லாம் இந்த பிரம்பானது வெட்டப்பட்டிருக்கு. வெட்டி எதுக்காகவோ எடுத்திருக்காங்க. அநேகமாக நான் நினைக்கிறேன் பிரம்புக்கு தான் எடுத்திருப்பாங்கண்டு.
இதுங்கண்டா இதுதான் பிரப்ப மரம், சின்ன மரம். இதில் இந்த ஒரு தாவரம் இருக்குது, என்னென்னு சரியா. இதுவும் பிரப்ப மரம் தான். அது இந்த மரத்தை பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த இடங்கள்லையுமே ஃபுல்லாக இஞ்சாலையுமே ஃபுல்லாக சதுப்பு நிலங்களாக இருக்கு.